அனைவருக்கும் வணக்கங்க. நாமக்கல் லேண்ட் ப்ரொமோட்டர் கோகுல் பேசுகிறேங்க. உங்களுக்காகவே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியான விலையில் ஒரு 2 பிளாட் வந்து கொண்டு வந்திருக்கேங்க. வாங்க இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாங்க. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டங்க, புதுச்சத்திரம் ஒன்றியம் பெரியமணலி ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு கிழக்கு பார்த்த மாதிரிங்க, தெற்கு பார்த்த மாதிரி மொத்தம் 2 பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்து வந்திருக்குங்க. இந்த சைட்டோடைய பேர் என்னன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சச்சின் சிட்டிங்க. பெரிய மணலி ஆர்ஆர் ஃபார்ம் ஹவுஸ்க்கு பக்கமாக இருக்குங்க. பாருங்கள், பெரிய மணலி ஆர்ஆர் ஃபார்ம் ஹவுஸ்க்கு பக்கமாக இருக்கக்கூடிய சச்சின் சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பிளாட் ஜாயிண்ட் பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட இருந்து சேல்ஸுக்கு வந்து வந்திருக்குங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 1823 சதுரடிங்க. ஒரு சதுரடி விலை வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூவா சொல்கிறாங்க. பாருங்கள், தார் ரோட்டுக்கு பக்கமாக பிளாட் வந்து அமைஞ்சிருக்குங்க. அந்த வேப்ப மரம் தெரியுதாங்க பாருங்கள் பிளாட்டு. நாமக்கல் மாவட்டத்தில் கம்மி விலையில் பிளாட் தேடிட்டு இருக்கவங்க இமீடியட்டாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றிங்க.